Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஃபேஸ்க்கு, கை காலுக்கு, பாடிக்கு மாய்ஸ்சரைசர், அப்புறம் வந்து நல்ல சன்ஸ்க்ரீன், ஒரு பெஸ்ட்டு சன்ஸ்க்ரீன், ஒரு நாலு சன்ஸ்க்ரீன் நான் சொல்கிறேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. இன்னொன்று வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஒரு வீடியோவில் சொன்னாங்க, மெயின் மேட்ரை மட்டும் சொல்லுங்கள், ப்ராடக்ட்டை மட்டும் காமிங்க, நீங்கள் எதுக்கு இவ்வளோ பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் இவ்வளோ டீட்டெயிலாக பேசியுமே நம்ம கஸ்டமர் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய டவுட்ஸ் கேட்குறாங்க. எப்போதுமே ஒரு ப்ராடக்ட்டை பற்றி நம்ம சொல்கிறோன்னா எல்லாம் டீட்டெயிலாக சொல்லணும், பார்க்குறவங்களுக்கு எந்த டவுட்டுமே வராத மாதிரி சொல்லணும். அரையும் குறையுமா ஒரு ப்ராடக்ட்டை மட்டும் காமிச்சா அது நம்ம வந்து ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறது, அப்போ வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும், பயம் இருக்கும். அதனால் கிளியராக தெளிவாக சொல்கிறத பற்றி எந்த தப்புமே இல்லை. உங்களுக்கு நான் அப்படியே அறுக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு, ஓவராக பேசுகிற மாதிரி தெரிஞ்சதுன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. மற்றபடி என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நான் தெளிவாக சொல்ல தான் செய்வேன். நிறைய எனக்கு நானாக இருந்தால் அந்த இடத்துல இருந்தால் எனக்கு என்னென்ன டவுட்ஸ் வருமோ அதை எல்லாமே நான் இங்கே வந்து சொல்கிறேன். எந்த டவுட்டுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். பிடிக்காதவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. என்னை பிடிச்சவங்க என்னோடய வீடியோ பார்க்கட்டும். வேறு என்ன, ஆ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் க்ரீம் கேட்டு மெசேஜ் பண்ணி ரிப்ளை பண்ணலை அப்படி சொல்லி கோச்சிக்கிறாங்க. என்னென்னா இப்போ இன்றைக்கி நூறு க்ரீம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். காமிக்கவா? காமி எடுத்தாங்களே கீழே வண்டியில் டிக்கியில் இருக்குது. நான் இன்றைக்கி வந்து வீட்டில் போயிட்டு பேக் பண்ண போகிறோம் எல்லோரும் சேர்ந்து. நூறு பார்சல் இன்றைக்கி இப்போ பேக் பண்ணிவிட்டு எட்டு மணிக்குள்ளே முடிஞ்சுது அப்படின்னா கொரியர் இன்றைக்கே போட்டுருவேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு காலையில் தான் போடுவேன். வேறு என்ன, நாங்கள் இப்போ தான் போய் பார்சல் எடுத்துகிட்டு வந்தோம். அது போக நிறைய கிளென்சிங் மில்க் அந்த மாதிரி எல்லாமே இங்கே கீழே தான் இருக்குது. அந்த தெரியுது பாருங்கள், பாக்ஸஸில் பின்னாடி நிறைய இருக்குது. அப்புறம் நைட் க்ரீம் எல்லாமே வந்து கீழே வண்டியில் இருக்குது. நான் வீட்டில் போய் பேக்கிங் பண்ண போகிறேன். பேக்கிங் பண்ணுறதையும் உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து இன்றைக்கி போட போகிறேன். அதுக்காண்டியே வந்து நான் இன்றைக்கி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். இத்தனை நாள் வந்து கடையிலே வச்சு, கடையில் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்களா, அவங்களாம் எனக்கு சேர்ந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க எனக்கு தெரிஞ்ச கடை, அங்கே வச்சு பேக்கிங் பண்ணி அவங்க ஹெல்ப்போட பேக்கிங் பண்ணி நான் வந்து அனுப்பிடுவேன். அது மாதிரி கொரியர் ஆஃபீஸ்லேயும் எல்லோரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுத்து எனக்கு போடணும் அப்படின்னு ஒரு ஆசை, பேக்கிங் பண்ணுறது, அப்புறம் அந்த பார்சல் நிறைய காமிக்கிறது அப்படின்னு ஒரு சின்ன ஆசை. அதனால் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டேன். அதை வந்து நான் இன்றைக்கி வீடியோவாக போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், ஆமாம், மெசேஜ் பண்ணலன்னு கோச்சிக்காதீங்க. நிறைய அளவுக்கு மீறி ஆர்டர் எடுத்தால் கொஞ்சம் பயம், எல்லாருக்கும் அனுப்பணுமே அப்படின்ட்டு. இன்னொன்று என்னென்னா, ஆர்டர் எடுத்துட்டேன் அப்படின்னா நீங்கள் திரும்ப கேட்பீங்க இல்லையா, ஒன் வீக் ஆகிட்டு டென் டேஸ் ஆகிட்டு ஏன் இன்னும் வரல அப்படி கேட்பீங்க. அதனாலேயே பயந்துக்கிட்டு ரிப்ளையும் பண்ணலை, ஓப்பன் பண்ணியும் பார்க்கல. அதுவும் இல்லாமல் இப்போ பெண்டிங் மட்டும் இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் மெசேஜ் மெசேஜுக்கு மேலே இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா அவங்க கேட்பாங்க, அப்புறம் க்ரீம் இல்லை அப்படி இப்படி சொல்ல முடியாது. சரி, ஒரு சில பேருக்கு வந்து நான் டென் டேஸ் ஆனால் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிருக்கேன். நிறைய சிஸ்டர் வந்து பரவாயில்ல நீங்கள் அனுப்புனா போதும், பரவாயில்ல சிஸ்டர் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் மட்டும் அவசரப்படுறாங்க. அதுக்காண்டி தான் ரிப்ளை பண்ணல, அதுக்காண்டி தான் ஆர்டர் எடுக்கல. இன்னொரு ஃபோன் இன்றைக்கி வாங்கலாம்னு நினச்சேன், சூழ்நிலை சரியில்லை, வாங்கலை. கண்டிப்பாக நாளைக்கு முடிஞ்சாலும் நாளைக்கு நாளை கழிச்சு ஒரு ஃபோன் வாங்கிடுவேன். வாங்கிட்டு பர்சனலுக்கு தனியாக ஒரு நம்பரு, இது வந்து பிஸ்னஸ்க்கு போட்டுருவேன். இன்னொரு நம்பர் வாங்கி இன்னொரு ரெண்டு ஃபோனாக ஆகிட்டுனா பிரச்சனை இல்லை. ஆர்டரை வந்து குயிக்காக எடுத்து நான் குயிக்காக அங்கே ஆர்டர் போட்டு வாங்கி உங்களுக்கு சீக்கிரம் சென்ட் பண்ணுற மாதிரி நான் எல்லாமே ரெடி பண்ணிடுறேன். இது வந்து புதுசு தானே, எனக்கு தெரியலை, அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. ஆர்டர் யாருக்கும் இன்றைக்கி இப்போ இன்னும் கொரியர் வரல அப்படின்னா பயப்படாதீங்க, சீக்கிரம் வந்துடும். அப்புறம் இப்போ திரும்ப ஆர்டர் போடுறவங்களுக்கு கண்டிப்பாக நான் ஆர்டர் எடுத்துகிட்டு எல்லாருக்கும் சென்ட் பண்ணிடுறேன். இப்போ வந்து சன்ஸ்க்ரீன் ஒரு எல்லோரும் கேட்டிங்க இல்லையா, எப்படி உங்கள் ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு. இன்னொன்று சொல்கிறேன், என் ஃபேஸ் வந்து கிளியராக தெரிகிறதுக்கு இந்த தழும்பு இருக்குது பாருங்கள். நீங்கள் நீங்கள் தழும்பு எதுவுமே தெரியலை ஃபோனில், அந்த தழும்பு இருக்குது பாருங்கள் நெத்தியில். அது போக எனக்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் டைம் வந்து பிம்பிள்ஸ் வரும், அது வந்து உடனே போயிடும். போனதுக்கப்புறம் பிளாக் டாட்ஸாக மாறும். இங்கே பார்த்தீங்களா ரெண்டு மூணு இருக்குது பாருங்கள். அது வந்து அதுவும் பிளாக் டாட்ஸுமே எனக்கு நான் சீக்கிரம் போக வச்சுருவேன். ஸ்கின் கேர் எல்லாம் மெயின்டைன் பண்ணுவேன் இல்லையா, ப பரு வரும், அந்த பிளாக் டாட் ஆகும், அதையும் நான் கிளியர் பண்ணிடுவேன். இன்னொன்று இந்த ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது எதனாலனா இந்த சன்ஸ்க்ரீனால தான். இதை வந்து நான் திரும்பியும் மென்ஷன் பண்ணிக்கிறேன், இது நம்மளோட ஓன் ப்ராடக்ட் கிடையாது. எனக்கு வாங்கி நான் யூ வாங்கி யூஸ் பண்ணதில் எனக்கு ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ப்ராடக்டை மட்டும்தான் நான் உங்களுக்கு காமிப்பேன், சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் எல்லாருக்கும் செட் ஆகுமாங்கிறது எனக்கு தெரியாது. நான் ஸ்கின் கேர் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு நல்லா இருக்குது, அதனால் நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன். எனக்கு வந்து ஆயிலி ஸ்கின் கிடையாது, நார்மல் ஸ்கின்னு, கொஞ்சம் ட்ரைன்னு வச்சுக்கோங்களேன், நார்மல் ஸ்கின்னு. இது வந்து எஸ்பிஎஃப் அறுபது. இது வந்து மேட் லோஷன். ஆயிலி ஸ்கின்னு தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஆனால் எனக்கு வந்து நார்மல் ஸ்கின்னு, நானும் இது யூஸ் பண்ணுறேன். இதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரி ஒரு இது கிடைக்குது. அதுக்கு மேலே பவுட்ரு போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கு. நான் வந்து ஓப்பல் இந்த மாய்ஸ்சரைசர் போட்டு ஃபேஸுக்கு, இது வந்து ஓப்பல் நூற்றி எழுபது ரூபா நம்மக்கிட்ட இருக்குது. ஃபேஸ்க்கு, கை காலுக்கு, பாடிக்கு ஃபுல்லாக போட்டுக்கலாம். ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் அடுத்து வரேன். இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரி கிடைக்குது. அப்புறம் வெயிலில் போனீங்க அப்படின்னா வேர்த்து ஃபவுண்டேஷன் எப்படி வருமோ அதே மாதிரி சேம் இதுவும் வரும். வெயிலில் போனால் வேர்த்து வரும் பார்த்தீங்களா, திட்டு அந்த மாதிரி இதுவும் வரும். அப்படியே வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி எப்படி தொட்டு தொட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஃபோ சன்ஸ்க்ரீன் தான் காரணம். ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து புதுசாக இந்த டைம் இது வாங்கினேன். இதோட ரேட்டு வந்து இரநூத்தி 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 எழுபத்தஞ்சு ரூபா இந்த ஜோவிஸோட சன்ஸ்க்ரீன். நான் ஒரு சில கஸ்டமர் இந்த இதை ஆர்டர் போட்டிருக்காங்க, நான் அவங்கள்ட்ட இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு நான் வாங்கிட்டேன். இதோட ரேட்டு இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. இப்போ அவங்கள்ட்டலாம் வந்து திரும்ப ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா அனுப்புங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்கணும். இது வந்து நல்லாயிருக்கு. அப்புறம் வந்து இன்னொரு மூணு சன்ஸ்க்ரீன் வந்து நான் சொல்கிறேன். அந்த டப்பா என்கிட்ட இல்லை, இதுக்கு முன்னாடி அதெல்லாம் யூஸ் பண்ணேன். இது வந்து நூ இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அப்புறம் இதுக்கு முன்னாடி மம்மா எர்த்தோட சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணேன், அது ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். அப்புறம் நான் வந்து அது என்கிட்ட ப்ராடக்ட் இல்லை, அதனால் உங்களுக்கு சைடில் அதை பிக்கை நான் காமிக்கிறேன். அதுவும் போக வந்து சன் கிராஸ் அப்படிங்கிற ஒரு சன்ஸ்க்ரீன் இருக்குது. இது வந்து ட்ரை ஸ்கின், நார்மல் ஸ்கின் எல்லாருமே சன் கிராஸ் யூஸ் பண்ணலாம். நான் பிக்கை சைடில் ஆட் பண்ணுறேன். அப்போலோவில் தான் கிடைக்கும். மம்மா எர்த்து இது வந்து கடையிலேயே கிடைக்கும். நான் அடுத்து மூணு சொல்ல போகிற மூணு சன்ஸ்க்ரீனுமே வந்து அப்போலோவில் தான் கிடைக்கும். Sun cross, Photo Ban, Photo Stable இந்த மூணு சன்ஸ்க்ரீன் வந்து பெஸ்ட்டு. நூறு மார்க்குக்கு நூறு மார்க்கே கொடுக்கலாம், அந்தளவுக்கு பெஸ்ட்டு. ஸ்கின் டாக்டர்ஸ் எல்லாமே இதுதான் ஜட்ஜஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரேட்டு காஸ்ட்லி, எயிட் ஹண்ட்ரட் மேலே வரும். அது வந்து இதுக்கு முன்னாடிலாம் அதுதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் சரி, அது வந்து நான் எப்படி வாங்குவேன்னா அப்போலோ மெடிக்கலில் சொன்னால் அவங்க ஆர்டர் போட்டு எனக்கு வாங்கி கொடுப்பாங்க, வச்சுக்க மாட்டாங்க. எனக்கு ஆர்டர் போட்டு வாங்கி கொடுங்க அப்படி சொன்னால் வாங்கி கொடுப்பாங்க. இது எல்லாமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சன்கிராஸ், ஃபோட்டோ பேன், ஃபோட்டோ ஸ்டேபிள், மம்மா எர்த்தோட சன்ஸ்க்ரீனு இது இப்போ கரண்டாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அது எல்லாமே எயிட் ஹண்ட்ரட் தான் வரும். மம்மா எர்த்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வரும். இது வந்து டூ செவன்ட்டி ஃபைவ். நம்மளுக்கு எந்த ரேட்டு ஓகேவோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சன்கிராஸ் வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு, ஃபோட்டோ பேன், ஃபோட்டோ ஸ்டேபிள் சொன்னேன் இல்லையா, அது இதெல்லாம் வந்து நார்மல் ஸ்கின், ட்ரை ஸ்கின் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆயிலி ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு தெளிவாக புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. திரும்பியும் சொல்கிறேன், சன்கிராஸ் வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு, ஃபோட்டோ பேன், ஃபோட்டோ ஸ்டேபிள் மூணுமே ட்ரை ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஆயிலி ஸ்கின்னுக்கும் வந்து ஆயிலி ஸ்கின்னுக்கு வந்து சன்கிராஸ் யூஸ் பண்ணாதீங்க, ஃபோட்டோ பேன், ஃபோட்டோ ஸ்டேபிளுக்கு போங்க. அப்புறம் வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு மம்மா எர்த் யூஸ் பண்ணலாம். இது வந்து நார்மல் ஸ்கின், ஆயிலி ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் ட்ரையாக இருக்கும் இந்த இது வந்து, அதனால் ஓவர் ட்ரை ஸ்கின்னுக்கு வந்து இது யூஸ் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து இதை வந்து இப்போ வந்து யாராவது ஒருத்தர் கமெண்ட்டு வந்து முன்னாடி இப்படி தான் சொன்னாங்க, என் தங்கச்சி வாங்கி யூஸ் பண்ணால் நல்லா இல்லை, ஃப்ரெண்டு வாங்கி யூஸ் பண்ணால் நல்லா இல்லைன்னு ஒரு கமெண்ட் பார்த்தேன் ஒரு க்ரீமுக்கு. இது வந்து இப்போயும் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு ஓகேவாக இருக்குது, நீங்களே பார்க்குறீங்க வீடியோவில், அதனால தான் இதை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே எனக்கு யூஸ் பண்ணி நான் சொல்லி நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க, டேரெக்டாக நம்ம பார்லருக்கு வர்றவங்க. அதனால எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்ல போயிட்டு தான் இவ்வளோ தைரியமாக நான் இங்கே உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு அது செட் ஆகலை அப்படின்னா அதுக்கு நான் வந்து பொறுப்பாக முடியாது. நம்ம ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணுற விதம் தான் இருக்குது எல்லாமே. நம்மளுக்கு என்ன ப்ராடக்ட் செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நைட் க்ரீம் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள் எல்லாருமே, வாங்கின எல்லாருமே. நான் சொன்ன மாதிரி கிளென்ஸ் பண்ணி ஃபேஸை வந்து ஃபேஸில் டெட் செல்ஸ் அழுக்கு எதுவுமே இல்லாமல் க்ளீனாக வச்சுக்கிட்டு நைட் க்ரீம் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ரிசல்ட் இருக்கும். அப்புறம் க்ரீம் யூஸ் பண்ணிக்கிட்டே வெயிலில் டெய்லி சுற்றிட்டு இருந்தீங்கன்னா ரிசல்ட்டே தெரியாது. சரியாக யூஸ் பண்ணாமல் தப்பாக யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் இல்லை அப்படின்னு என்கிட்ட வந்து கேட்கக்கூடாது. அப்புறம் வந்து இந்த சன்ஸ்க்ரீன் ஒரு காரணம் இந்த இதுக்கு தெரியுறதுக்கு. இன்னொன்று வந்து என்னை ஹைலைட்டாக என் ஃபேஸை வந்து வீடியோவில் நல்லா காமிக்கிறதுக்கு இன்னும் மெயின் ரீசன் என்னென்னா, ஒன்று லிப்ஸ்டிக்கு, ஒன்று ஐப்ரோ ஃபில்லிங். எனக்கு ஒரிஜினல் ஐப்ரோ கிடையாது, நான் வந்து ஐப்ரோ ஃபில்லிங் பண்ணுவேன். எனக்கு ஐப்ரோஸ் ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி லிப்ஸ்டிக் வந்து டார்க் ஷேடாக நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளை பிரைட்டாக காமிக்கும், வீடியோவுக்கு, ஃபோட்டோவுக்கு, நேரில் அப்படி அட்ராக்டிவாக காமிக்கும். இது அந்த சன்ஸ்க்ரீனு, ஐப்ரோ, அப்புறம் லிப்ஸ்டிக் தான் என்னை ஃபோட்டோவில் வீடியோவில் நல்லா காமிக்குது. மேக்கப் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருப்பேன். என்ன ஆ மேக்கப் இல்லைன்னா பார்க்க சைக்கிளையா?
வந்து இந்த சன் இது சாரி மாய்ஸ்சரைசிங் லோஷனுக்கு வாங்க. இது வந்து அரை லிட்ரு நூற்றி எழுபது ரூபா. ஆமாம், இப்போ எது ரேட்டு கூடியிருக்கா என்னன்னு தெரில. இது லாஸ்ட்டாக பார்சலோடு வந்தது. ரேட்டு அப்பப்போ கூடும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து கூடியிருக்கானு தெரில. இது நூற்றி எழுபது ரூபா. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். குளித்ததுக்கு அப்புறம் வந்து நீங்கள் ட்ரை ஸ்கின் அப்படின்னா தாராளமாக இதை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு க்ளோ வேணும், நம்ம பாடிக்கு ஹைட்ரேஷன் வேணும் அப்படின்னா ஹைட்ரேஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம பாடிக்கு ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், நம்ம உடம்புக்காக இருக்கட்டும், உடம்பு ஹெல்த்துக்கும் சரி ரொம்ப முக்கியம். ஸ்கின் கேர்லாம் மெயினாக ஃபாலோ பண்ணுறது நான் தண்ணி நிறைய குடிப்பேன். என்ன மாதிரி தண்ணி குடிக்க யாருமே உலகத்தில் நான் பார்த்ததில்லை. என்ன மாதிரி தண்ணி குடிக்கிறேன் அந்தளவுக்கு பேயாக தண்ணி குடிப்பேன். நான் வேணுக்குனேலாம் தண்ணி குடிக்க மாட்டேன். தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும் எனக்கு. அதை தண்ணி குடிக்கிறதே மெயின் ரீசன் எனக்கு. எவ்வளோ ஹீட்டு எல்லாம் மேனேஜ் பண்ணி ஸ்கின் கேரில் மெயின் வந்து தண்ணி குடிக்கணும். இது வந்து குளிச்சுட்டு வந்தோடனே தொடச்சிருவோம் இல்லையா, தொடச்சிட்டு பாடிக்கு, கை காலுக்கு, ஃபேஸ்க்கு கூட அப்ளை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இன்னொன்று என்னென்னா ஒரு பர்ஃப்யூம் யூஸ் பண்ண மாதிரி நம்ம மேலே அப்படி ஒரு ஸ்மெல்லு வரும். இந்த மாய்ஸ்சரைசர் வந்து ஃபேஸ்க்கு, கை காலுக்கு, உடம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். என்ன இதால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான ஹைட்ரேஷன் கொடுக்கும். ஹைட்ரேஷன் கொடுத்தாலே நம்மளுக்கு ஏஜ் ஆக ஆக தோல் ஒரு மாதிரி ஆகும் இல்லையா, அது வந்து கோ அதாவது சீக்கிரம் ஆகாமல் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளோதான். இதுதான் ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணுறது. பாடிக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா கை கால் கொஞ்சம் எங்கே இருக்கலாம் நம்ம கொஞ்சம் நாளைக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸ்கின்னுக்கு தேவையான ஹைட்ரேஷன் கொடுக்கும். நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும். நம்ம அப்படி கிராஸ் பண்ணி பண்ணாலும் அப்படியே ஒரு ஸ்மெல் இருக்கும். நான் இது வந்து யூஸ் பண்ணாலே கேட்பாங்க என்ன சென்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு இது நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் வாங்கித்தரேன். அதே மாதிரி இந்த சன்ஸ்க்ரீன் தேவைன்னா சொல்லுங்கள், வாங்கித்தரேன். இதில் வந்து இந்த எஃப் எஸ்பிஎஃப் அறுபது இருக்கு இல்லையா, அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ், நாற்பது, நாற்பத்தஞ்சு எல்லாமே இருக்குது. அது வந்து அதுபடி ரேட்டு மாறும். இது வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபான்னு இதில் போட்டிருக்கு லைட்டாக. ஆமாம், வேணும்னா சொல்லுங்கள், நான் வாங்கித்தரேன். இப்பயும் சொல்லிடுறேன். இப்போ ஆர்டர் நிறைய பேர் கேட்குறாங்க அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பேருக்கு பொறாமல் வந்து பேட் கமெண்ட்லாம் பண்ணுறாங்க. அதை பற்றி கவலைப்படாத ராஜி அப்படின்னு எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே சப்ஸ்கிரைபர் தான், என் மேலே அன்பாக இருக்கிற, பாசமாக இருக்கிற அக்கா, தங்கச்சி, ஃப அந்த மாதிரி எல்லாரும் தான் சொல்லியிருக்காங்க. பேட் கமெண்ட் வரதான் செய்யும். ஒருத்தவங்க முன்னேறதை வந்து எல்லாருக்கும் பார்த்து பொறுக்காது, பிடிக்காது. நீ அதெல்லாம் கம் இது பண்ணாத, மைண்டில் எடுத்துக்காத, ரிப்ளை பண்ணாத, உன்னைய நாங்கள் நம்புகிறோம் இல்லையா, எங்களை எங்களுக்கு மட்டும் பதில், எங்ககிட்ட மட்டும் பேசு, அதெல்லாம் வந்து நீ பெருசாக எடுத்துக்காதன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் இனிமேல் பேட் கமெண்ட் பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். இன்னொன்று என்னென்னா, தயவுசெய்து இன்னொன்று மென்ஷன் பண்ணிக்கிறேன், நைட் க்ரீம் வாங்கினவங்க எல்லாருமே ப்ராப்பராக யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணி ரிசல்ட் இல்லை அப்படின்னாலும் எம் என்னைய தான் தப்பு சொல்லுவீங்க, ரிசல்ட் வரல, ராஜி போய் சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி. கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி வீடியோ எல்லா வீடியோவும் பாருங்கள், க்ரீமை பற்றி கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள், ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே, thank you. இந்த ரெண்டு ப்ராடக்ட்டை பற்றி இன்றைக்கி சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேட் கமெண்ட் பண்ணுறவங்கள பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்.
வேறு நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும் அதையும் சொல்லுங்கள், நான் போடுறேன். இன்னும் நிறைய வீடியோ கேட்டிருக்காங்க, அந்த ஹேர் ரிமூவலுக்கு அந்த மாதிரி கொஞ்சம் கேட்டிருக்காங்க. அடுத்தடுத்து நான் அதை வீடியோ போடுவேன். Thank you, bye. Next உள்ள பார்க்கலாம். Tata, see you.